ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் கொஸ்டின். இது வந்து வனவிலங்குகள் தொடர்பான ஒரு மூன்று ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு அதில் எதெல்லாம் சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதற்கான விடை எங்கே இருக்குது அப்படின்னா பத்தாம் வகுப்பு சமூக அறிவியலில் இரண்டாவது பாடம் இந்தியா காலநிலை மற்றும் இயற்கை தாவரங்கள், அந்த பாடத்தில் இந்த இந்திய வனவிலங்கு வாரியம் அந்த தலைப்பின் கீழே இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. முதல் ஸ்டேட்மெண்ட் என்ன? இந்திய அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் தான் இந்திய அரசு வனவிலங்கு பாதுகாப்பு சட்டத்தை இயற்றியது, அது சரிதான். புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் தொடங்கப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புலிகள் பாதுகாப்பு திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணில் தொடங்கப்பட்டது, ஆண்டு தவறாக கொடுத்துருக்காங்க. புலிகளை பாதுகாக்கவும் அதோட எண்ணிக்கை அதிகரிக்கிறது நோக்கத்தோட இந்த புலிகள் பாதுகாப்பு பாதுகாப்பகங்கள் அப்படிங்கிறது தொடங்கப்பட்டன. பாதுகாப்பு திட்டம் வந்து எழுபத்தி நாலு கிடையாது, எழுபத்தி மூணு. அப்போ இது வந்து தவறு. இந்திய அரசாங்கம் பதினாறு உயிர்கோள காப்பகங்களை ஏற்படுத்தியுள்ளது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. உயிர்கோள பெட்டகம் அல்லது காப்பகங்கள் இந்திய அரசு வந்து என்ன செஞ்சிருக்கு அப்படின்னா பதினெட்டு உயிர்கோள காப்பகங்களை ஏற்படுத்தியுள்ளது. உயிர்கோள பெட்டகம் அல்லது நிலம் என்பது நிலம் மற்றும் கடலோர சுற்றுச்சூழலை பாதுகாக்க ஏற்படுத்தப்பட்ட ஒன்று. அடுத்த பக்கத்தில் இந்த பதினெட்டையும் தெளிவாக கொடுத்துருப்பாங்க, இந்த பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க, இந்த மேப்பில் எல்லாத்தையுமே கொடுத்துருப்பாங்க. உயிர்கோள மண்டலம் எது, அப்படி உயிர்கோளங்கள் எது, தேசிய பூங்கா, வனவிலங்கு சரணாலயங்கள், பறவைகள் சரணாலயம், கடற் கடற்சார் பூங்கா, இது எல்லாமே இதில் கொடுத்துருப்பாங்க. அப்போ இதில் பதினாறுன்னு கொடுத்துருக்காங்க, பதினாறு கிடையாது, பதினெட்டு உயிர்கோள காப்பகங்கள். அப்போ இதுவும் தவறு. சரியானது கேட்டிருக்காங்க, ஆப்ஷன் ஒன்று மட்டும்தான், ஏ. சிலபஸில் இன்னும் இரண்டாவது பகுதி புவியியல், அதில் காடு மற்றும் வன உயிரினங்கள் அப்படிங்கிற தலைப்பின் கீழே இது வரும்.